Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல யமுனா தூக்க மாத்திரைய சாப்பிட்டுட்டாங்க. ஸோ அழுதுகிட்டே தூக்க மாத்திரையை சாப்பிட்டாங்க. இந்த பக்கம் நிவினும் யமுனாவை பார்க்கறதுக்காக வந்துகிட்டு இருக்கிறாப்ல கார்ல. அதே மாதிரி காவேரியும் சூர்யாவும் சாரி விஜயும் வந்து கார்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இங்க ஷூட்டிங் ஸ்பாட்டை அப்படியே காமிக்கிறாங்க. இங்க நம்ம குமரன் இன்னைக்கு பட்டைய கிளப்புறாரு ஆக்டிங்ல. டைரக்டரே அப்படியே பிரமிச்சு பார்க்குறாப்புல நம்ம குமரனோட நடிப்பை. சூப்பராகவே நடிச்சு முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் குமரனை போயிட்டு நம்ம டைரக்டர் சூப்பரா பாராட்டுறாரு. நீ இதே மாதிரியே நடிச்சினா உனக்கு சினிமாவுல பெரிய எதிர்காலமே இருக்கு. அடுத்த வருஷமே விஜய் டெலிவிஷன் அவார்ட்ல நீ அவார்டு கூட வாங்குவ அப்படின்னு டைரக்டர் குமரனை பாராட்டி தள்ளுறாங்க. இங்க கங்காவுக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு, தன்னோட வீட்டுக்காரர் சூப்பரா நடிச்சு முடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம யமுனா தூக்க மாத்திரையை சாப்பிட்டுட்டு அப்படியே பெணாத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா, நம்ம நிவினும் கரெக்டா வந்துடுறாப்ல. வந்து யமுனா கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே யமுனா மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்ட தூக்க மாத்திரையை எடுத்து பாக்குறாப்ல நம்ம nivin. அது மட்டும் இல்ல, யமுனா ஒரு லெட்டர் வேற எழுதி வச்சிருக்கு இல்லையா, அதையும் எடுத்து படிச்சுட்டு யமுனாவை கார்ல தூக்கி போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. இங்க நம்ம விஜய் வந்து காவேரியை வீட்டுல டிராப் பண்ணிட்டு அவர் வெளியில போயிடுறாப்புல. நம்ம காவேரி யமுனாவை போய் பார்த்தா யமுனாவை அங்க காணோம். யமுனாவோட மொபைல் மட்டும் அங்க இருக்கு. யமுனாவோட மொபைலை எடுத்து பார்க்கும்பொழுது நிவினுக்கு நிறைய ஃபோன் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிடுச்சு. அது மட்டும் இல்ல, வாட்ஸ் வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க இல்லையா, அதையும் கேட்டுடுறாங்க நம்ம காவேரி. உடனே நிவினுக்கு தான் ஃபோன் பண்றாங்க. நிவினும் நடந்ததை எல்லாமே சொல்லிடுறாங்க. இங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிட்டேன், நீ உடனே வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா போலீஸ்கிட்ட நீங்க இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு ஆஸ்பத்திரிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் யமுனாவுக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.